அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாவது Kalai manna செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா குடும்ப தலைவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களுக்கு பாதுகாப்பு, பராமரிப்பு, இந்த மாதத்துக்கு தேவையான தேவைகளை சந்திக்கும்படியாக, நன்றாக வேலை இருக்கும்படியாக ஜெபிப்போம். அவருடைய கடன் பிரச்சனை மாறணும், மனபாரம் மாறும்படியாக ஜெபிப்போம். அதே வேளையில ரட்சிக்கப்படாத குடும்ப தலைவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த Kalai manna ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன், நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை. இஸ்ரவேல் ஜனங்கள் கானானுக்குரியவர்கள். ஆனால் கானானிலிருந்து அவர்கள் அடிமையாக பாபிலோன் தேசத்திலே இருக்கிறார்கள். இப்பொழுது பாபிலோன் தேசத்திலிருந்து கானானுக்கு வருவதற்காக காலம் நெருங்கி விட்டது. இந்த சூழ்நிலை தான் அவர்களுக்கு ஆண்டவருடைய தீர்க்க தரிசனமான வசனம் எசேக்கியேல் மூலமாக வருகிறது. நான் உங்கள் பட்சத்திலிருந்து கண்ணோக்குவேன் என்று சொல்லி, அதாவது அவர்கள் அடிமைகளாக இருந்தாலும் ஆண்டவர் அவர்களை நேசிக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் கானானுக்குரியவர்கள். அவர்கள் அந்த கானான் தேசத்துக்கு மறுபடியும் வருவார்கள். அவர்கள் பண்படுத்தப்பட்டு மறுபடியும் விதைக்கப்படுவார்கள். அவாந்தரமான இடங்கள், பாழான இடங்கள் எல்லாம் மறுபடியும் பசுமையாக மாறும், மறுபடியும் ஆசீர்வாதம் மாறும் என்று சொல்லி ஆண்டவர் தீர்க்கமாக இங்கே சொல்லுகிறார். இது இதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு அடிமைப்பட்ட இடத்துல இருக்கலாம், ஒருவேளை பாபிலோன் போன்ற ஒரு சூழ்நிலையில நம்ம இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நம்ம மேல அன்பா இருக்கிறார், நம்ம மேல கண்ணோக்கமா இருக்கிறார், நம்ம மேல பட்சமா இருக்கிறார். இன்னும் கர்த்தர் நம்மளை நேசித்து கொண்டிருக்கிறார். என் பிள்ளை கானானுக்கு வர வேண்டும், பரம கானானாகிய பரலோகத்துக்கு சொந்த பிள்ளைகள் என்று சொல்லி ஆண்டவருடைய நினைவு இருக்கிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க யோசிக்கலாம், எனக்கு பரிந்து பேச ஆள் இல்லையே, என் பட்சத்துல இல்லை ஆள் இல்லையே, என் மேல என் கரிசனை உள்ளவங்க யாரும் இல்லைன்னா, உங்க மேல அவர் கரிசனையா இருக்கிறார். ஒருவேளை நீங்க ஏதோ ஒரு சிறையிருப்பு போல அந்த பாபிலோன் தேசத்துல இஸ்ரவேலில் இருந்தது போல நீங்க இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஆசீர்வதிக்க காலம் நெருங்கி விட்டது. ஆண்டவர் மறுபடியும் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதித்து பெருக பண்ண போகிறார். இதை தான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொன்னார். உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் அப்படி செய்வார். ஒருவேளை ஒரு இக்கட்டுல, ஒரு பிரச்சனையில, போராட்டத்துல, கடன் பிரச்சனையில, வியாதியில, இப்படிப்பட்ட சூழ்நிலையில மாட்டிக்கிட்டனே, எப்படி வெளியே வர தெரியலையே அப்படின்னா ஆண்டவர் உங்களை அப்படியே விட்டுற மாட்டாரு. உங்களை கர்த்தர் நிச்சயமாய் மறுபடியும் ஆசீர்வதித்து உங்க தலையை உயர்த்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஆகவேதான் இவர்களுக்கு சொல்லியிருக்கிறார், உங்கள் பட்சத்திலிருந்து கண்ணோக்கமா இருப்பேன், நான் இருப்பேன் அப்படிங்கிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையில அந்த தைரியம் நமக்கு உண்டாகட்டும். இயேசு என்னோடு கூட இருக்கிறார், அவர் எல்லா சூழ்நிலையும் மாற்றுவார், என் பிள்ளைகளுடைய வேதனையை மாற்றுவார். அந்த தைரியம் இருக்குமானால் நிச்சயம் கர்த்தர் உங்களை பண்படுத்தப்பட்டு விதைத்து, அது மாத்திரமல்ல, மறுபடியும் ஒரு துளிர்ந்த வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காய் வருகிறோம். இப்பொழுது கூட கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே, இன்றைக்கும் பல சூழ்நிலைகள்ல, பல பிரச்சனைகள்ல, போராட்டங்கள்ல இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்காக ஜெபிக்கிறேன். நீர் அவர்கள் பட்சத்திலிருந்து கண்ணோக்குவீரான் ஜெபிக்கிறேன். அவங்க சிறையிருப்பு மாறட்டும், அவர்களுடைய வேண்டாத காரியங்கள் நீங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்த்தர் அவர்கள் மேல் அன்பாய் இருக்கிறதை அவர்கள் புரிந்து கொள்ளட்டும் என்று ஜெபிக்கிறேன். மறுபடியும் ஆசீர்வதித்து தலையை உயர்த்துவீரான் ஜெபிக்கிறேன். இப்பொழுது பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிறேன் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கு விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். அந்த வசனம் அவங்களுக்கு நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுதும் கர்த்தருடைய கரம் எங்களை ஆண்டு நடத்தட்டும் ஜெபிக்கிறேன். பற்பல தேவைகளோடு இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் அற்புதமாய் இந்த நாளில் நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய Kalai manna செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவே. என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவே.